BIGG BOSS நிகழ்ச்சியை கடந்த ஒரு மாசத்துக்கும் மேலா விஜய் டிவி ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல ஜூலியில ஆரம்பிச்சு இப்போ ஓவியா வரைக்கும் ஏதாவது ஒரு சர்ச்சை நடந்துட்டே தான் இருக்குது. அதே மாதிரி நேத்திக்கு ஒளிபரப்பான BIGG BOSS நிகழ்ச்சியில சிநேகன் நடிகை ஓவியா கிட்டக்க முத்தம் எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருந்தாரு. அப்போ சிநேகன் என்ன சொன்னாருன்னா, முத்தங்கிறது ரொம்பவே புனிதமானது, இத சிறு குழந்தையில இருந்து 100 வயசு ஆயா வரைக்கும் முத்தம் வந்து நச்சுன்னு கொடுக்கலாம், அப்படி கொடுத்தா அதுல ஒரு ஆனந்தம் இருக்குதுன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம முத்தத்துல பல வகை இருக்கணும், கட்டி பிடிச்சு கொடுக்கறது, பின்னாடி இருந்து கொடுக்கறதுன்னு பல ஆபாசம் கலந்து பேச்சுக்கள் நிறையவே இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி ஆண்கள் மட்டும் இல்லாம பெண்கள், குழந்தைகள்னு பலரும் பாத்துட்டு இருக்காங்க. அதனால அதுக்கேத்த மாதிரி பேசினா நல்லா இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விஜய் டிவியே அதை கட் பண்ணிட்டா ரொம்பவே நல்லது. இப்படி சிநேகனோட பாலியல் கலந்த பேச்சால BIGG BOSS நிகழ்ச்சி தவறான பாதைக்கு போகிறதா சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.